அறியாத அறியாத நாளையில நீ அரண்பாத அரண்பாதம் சேர்ந்தம்மா. ஞான அலைய விட்டு அருகிலேயே தனலட்சுமி கோர விட்டு தனலட்சுமி. முந்தி தவங்கடத்தி முன்னூறு நாள் சுமந்து
திரும்ப திரும்ப
நீ கடிக்குதோ எறும்பு கடிக்குதோ வளர்த்தி இந்த கானகத்துல விட்டுட்டு தெய்வலோகம் போய் சேர்ந்துட்டம்மா.
ஆமா.
இன்றைய தினத்தில் நீங்க வந்திருக்கிறீங்க. உன் மக்களுக்கு எந்த ஒரு சிந்தனை செலவு இல்லாத பாதுகாப்பாக பலமா நிற்பீங்களா?
கண்டிப்பா நிற்பேன்.
உன் கணவருக்கு யாரை துணமா வச்சுட்டு போன?
என் கணவருக்கு
அரையத்தும் குறையத்தும் விட்டுட்டு போயிட்ட.
நான் அப்படி விடல.
சரிம்மா,
நான் வந்துடலான்னு போனேன். நான் கிளம்பி நான் வந்துடலான்னு தான் போனேன்.
சரி அம்மா, சரிம்மா, சரி, சந்தோஷம். இப்போ என்னன்னாக்கா
போன மாதிரியே சந்தோஷமா போனேன்.
ஆ
என் பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் என்னை காப்பாற்றி பார்த்து கூப்பிடணுன்னு தான் போனேன்.
ம் ம்
என் சூழ்நிலை
சரி அம்மா. என்னம்மாச்சு உனக்கு? என்னம்மாச்சு உனக்கு? ஏம்மா எந்த வித எந்த வித காரணத்தால் மாடி மாடு மாடிந்தம்மா. எப்படி எப்படி போனேம்மா? எந்த வித எந்த வித காரணம்? என்னமாச்சு? தூக்க மாட்டேங்கிறியா? இல்லை வண்டியில் கிண்டில ஊந்தியா?
சே எனக்கு ஏன்டா அப்படிலாம்?
சொல்லும்மா. தெரியாது தான் கேட்குறேன், எனக்கு தெரியாது இல்லையா? உன் குடும்பத்தில் நடக்கிறது எனக்கு தெரியுமா? சொல்லும்மா, என்னாச்சும்மா?
எனக்கு
உடம்பு நல்லா சரியில்லையாம்மா?
எனக்கு கண்ணு பிரச்சனை, கண்ணு பிரச்சனை,
என்னம்மா?
கண்ணுக்கு கண்ணு பிரச்சனை.
கண்ணு பிரச்சனை. ஆ சரிதான் சரிதான்.
கண்ணாடி போட்டு உடம்பு பார்த்துக்கினே வந்தேன்.
ம் ம் சரி அம்மா, சரி சரி, சந்தோஷம். யார் மேலேயும் உனக்கு கஷ்டம் கிடையாது.
யாரும் மேலே கஷ்டம் கிடையாது.
விதிப்படி நீ போய் சேர்ந்துட்ட.
போயிட்டு
சரி, இன்றைய தினத்தில் நீ வந்திருக்கிற உன் பிள்ளைக்கு திருமாங்கல்யம் செய்ய போகிறோம். உன் கணவரும் நீ நீ உன் கணவர் நீ இருந்து இன்னினால் கணவரும் நீயும் பேசிக்கின்னு இப்படி பண்ணணும், பிள்ளைக்கு இப்படி செய்யணும்.
இப்போ நான் சொல்லியிருந்தாங்கிறேன் எங்க மாமா நான் கோயில் தான் நிற்கிறேன்.
ம் சரி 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 அம்மா, சரி சந்தோஷம், சரி சந்தோஷம்.
சரி என்ன
அம்மா தனலட்சுமி அம்மா,
ஆனால் நீ இருந்துறதே பெரிய விஷயம் இல்லையம்மா.
சொல்லு.
அது மட்டும் கிடையாது. இப்போ ஒரு விஷயம், நீ மாறி உன் பிள்ளை மேலே உன் உங்கள் புருஷன் மேலே வருவீங்களா, இல்லை இந்த பெண் மேலே தான் இருப்பீங்களா?
வருவேன் வருவேன், என் புள்ள மேலே வருவேன்.
உன் பிள்ளை மேலே வரியா? உன் புருஷன் மேலே வந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு பொண்ணு இருக்குது, அந்த ரெண்டு பொண்ணு மேலே வந்தாலும் சந்தோஷம் தான்.
மாற்றி
அப்படி அமர்றீங்களா?
வா அதாயிங்க வந்து
ஆ என்ன ஏன்டா உட்கார வச்சிருக்கீங்க?
அதாவது வந்து அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். எப்படியா இருந்தாலும் தாய் தகப்பனை பொறுத்த அளவுக்கு ஒரு தவறு பண்ணிட்டா கூட என் புள்ள செய்யாதுன்னு தான் சொல்லுவாங்களே கண்டி, என் புள்ள செஞ்சுட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அம்மாவை கேட்கும்போது நான் புள்ள மேலே வரேன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே நம்ம வந்து அடிச்சு நடக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. உனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி உச்சி உரிமையில் நம்ம கரகம் வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நான் அடிச்சு வந்துட்டு நான் போய்கினே இருப்பேன் இல்லையா? உன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் உச்சி உருவத்தில் நம்ம குடும்பத்தில் போயிட்டு கரகம் போய் இறங்கணும். அடி சார்ந்துச்சுன்னா அது நல்லது கிடையாது. ஒரு பஞ்சாங்கம் பார்க்கணுன்னா கூட கால குடும்பத்தில் போய் பார்த்தா அது நல்ல விஷயமா இருக்கும். அதனால் உன் பிள்ளை மேலே நான் அழைக்கிறேன், சிறப்போடு சீரும் சிறப்போடு வர முடிஞ்சா வாங்க.
அவங்க குடும்பத்துக்கு தகுந்தவங்க யார் மேலே வந்தாலும்
முடியும் முடியும்
சரி, நீ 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 சொல்லுவதான், நீ பெற்றிருக்கிறிய, நீ பெத்தெடுத்த பிள்ளையாச்சு சொல்லுவதா.
முடியும், என்னால முடியாது இல்லையே.
நான் என்ன சொல்றேன், நான் அழைக்கிறேன் கேளு, நான் அழைக்கிறேன் வா, எனக்கு ரெண்டு ஒரு உத்தரவு கொடு, சந்தோஷமா உன் மகனை இட்டும் போ, எந்த ஒரு சிந்தனை செலவு இல்லாத வரக்கூடியம்மா.
ம் சொல்லு. ம் எனக்கு எல்லாரும் வந்துக்கிறாங்க, மனப்பூர்வமா சம்மதமா இருக்குப்பா.
ம் சரி சரி ஐயா, சரி ஐயா, சரி.
ம் ம்
வரக்கூடிய மங்கைக்கு புத்தியை கொடுத்து அந்த பிள்ளைக்கு புத்த சந்தானம் கொடுத்து அழகு பாருங்க, எந்த ஒரு குறையும் வைக்காதீங்க.
ம் சந்தோஷம்.
சந்தோஷமா அப்படியே அமரு. இருக்கப்பட்டவங்க நான் கூப்பிட்டு உன்னை உன் பிள்ளை மேலே கூப்பிட்றேன். நில்லுமா, நில்லம்மா சீமானி, நீ மட்டும் எதுவும் இது பண்ணக்கூடாது, அப்படியே நிற்கணும்.
புரியுது.
காலம் கடந்து வந்திருக்க நில்லையம்மா, நான் போகும்போது உன்னை அழைச்சின்னு தான் போவேன். ஆ நில்லம்மா சீமானி, நீ மட்டும் ஒரு பையனாடி பாம்பை போனேன். ஆமாம்மா.